உலக சர்க்கரை தினம், அதை முன்னிட்டு நமது சுவாசி இயற்கை மருத்துவமனை இன்னைக்கு மதுரை மற்றும் சென்னையில் ஒரு மருத்துவ முகாம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. வாக்கிங் கிளப்பில் இலவசமாக சுகரை வந்து செக் பண்ணி கொடுக்குறாங்க, இலவசமாக பிபி செக் பண்ணி கொடுக்குறாங்க நம்மளுடைய மருத்துவ குழு. பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே பாதுகாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு நிறைய மக்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதும், எனக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்காமல் இருக்கிறதும் இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நாங்கள் நிறைய இந்த சர்க்கரை நோய் வந்தவங்களை வந்து பார்க்குறோம், அவங்க படக்கூடிய அவஸ்தைகளை பார்க்குறோம். அதனால் முன்கூட்டியே நம்ம வந்து அலர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு சர்க்கரைக்கு நாம் அக்கறை காட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த சர்க்கரை நோயை வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். அப்படி இதை நம்ம இயற்கையான வழிமுறைகளை கடைபிடித்து சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் வெளிவந்து சர்க்கரை நோய் வராதவர்கள் வராமல் வாழ்நாள் முழுவதும் பாதுகாத்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள்.